ஒன்பதாம் வகுப்பு கணிதம் பாடம் கணமொழி set language அறிமுகம். ஆயிரத்தி எட்நூற்றி எழுவத்தி ஒன்பதில் ஜெர்மனி நாட்டைச் சேர்ந்த கணிதவியலாளர் ஜார்ஜ் கேண்டர் முதன் முதலில் கணங்கள் குறித்த அடிப்படை கோட்பாட்டை நமக்கு வழங்கினார். இதனால் இவரை கண கோட்பாட்டின் தந்தை, ஃபாதர் ஆஃப் செட் தியரி என்று அழைக்கிறோம். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் கணித அறிஞர்கள் மத்தியில் முடிவிலி, இன்ஃபினிட்டி என்ற கருத்து ஒரு தீர்க்க முடியாத குழப்பமாக இருந்து வந்தது. இந்த குழப்பத்திற்கு நிரந்தர தீர்வு தந்தவர் ஜார்ஜ் கேண்டர் ஆவார். அதாவது இன்ஃபினிட்டி என்ற வார்த்தை எண்ண முடியாத எண்ணிக்கையிலான எண்களை குறிக்கும். ஒரு இயலெண் தொடர் முடிவிலி தொடர் என்று உங்களுக்கு தெரியும். முடிவிலி தொடரின் கடைசி எண் நமக்கு தெரியாது. ஜார்ஜ் கேண்டர் மெய்யெண்களின் எண்ணிக்கை இயலெண்களின் எண்ணிக்கையை விட அதிகம் என்று நிரூபித்தார். இவர் வரைமீறு எண்கள், டிரான்ஸ்ஃபைனைட் நம்பர்ஸ் என்ற ஒரு புதிய கணித கோட்பாட்டை உருவாக்கினார். இவருடைய தேற்றங்களால் இருபதாம் நூற்றாண்டில் கணிதம் ஒரு புதிய பரிணாமத்தை அடைந்தது என்றால் அது மிகையல்ல. இன்றைய நவீன கணிதத்திற்கு இவருடைய கோட்பாடுகள் அடித்தளமாக இருந்ததால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கில் ராயல் சொசைட்டி ஆஃப் லண்டன் இவருக்கு சில்வெஸ்டர் பதக்கம் தந்து பெருமைப்படுத்தியது. இவருடைய தேற்றங்கள் கணிதத்தின் அனைத்து பிரிவுகளிலும் பயன்படுத்தப்படுகிறது. கணிதத்தின் அனைத்து பாகங்களும் கணங்களாகவே கருதப்படுவதால் கணவியலை நாம் கணமொழி என்று அழைக்கிறோம்.
ஆயிரத்தி எட்நூற்றி எண்பதில் பிரிட்டன் நாட்டைச் சேர்ந்த கணிதவியலாளர் ஜான் when அடுத்த மைல்கல்லை எட்டினார். இவர் கணங்களில் வெண்படங்கள் என்று அழைக்கப்படும் பிரபல வட்டங்களை அறிமுகம் செய்தார். இரு கணங்களுக்கு இடையிலான தொடர்பை படங்கள் மூலம் எளிதாக விளக்கினார். வெண்படங்களானது கணக்கோட்பாடுகள், நிகழ்தகவு, புள்ளியியல், தர்க்கம் மற்றும் கணிப்பொறி அறிவியல் போன்ற துறைகளில் பயன்படுகிறது. அகஸ்டஸ் டி மார்கன் இவர் ஆயிரத்தி எட்நூற்றி ஆறில் இந்திய திருநாட்டில் தமிழகத்தில் உள்ள மதுரையில் பிறந்து இங்கிலாந்திற்கு சென்று லண்டனில் உள்ள ட்ரினிட்டி கல்லூரியில் கல்வி பயின்றார். இவர் கணங்களில் சில விதிகளை உருவாக்கினார். அந்த விதிகள் டிமார்கனின் விதிகள் என்று அழைக்கப்படுகிறது.